ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கம்பேரிசன் வீடியோ தான். இதில் சர்ஃப் எக்ஸலோடைய ரெண்டு ப்ராடக்ட்டை நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் இந்த லிக்விட் detergent பற்றி தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி 3 in 1 smart ஷார்ட்ஸ்ன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குதுன்னு தெரியும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராடக்டில் வந்து ஒரு 28 ஸ்மார்ட் ஷார்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அது எப்படி யூஸ் பண்ணுங்கிறதுலாம் உங்களுக்கு இந்த பேக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க. நானும் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறேன். அண்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 600+ வருது. நீங்கள் அமேசானில் இதை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் சீப்பாகவே கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய லிக்விட் detergent எடுத்தோம்னா அதில் 2 லிட்டர் இருக்குது. ஸோ 2 லிட்டருக்கான அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 400+ வந்துடும். பட் இந்த ஸ்மார்ட் ஷார்ட்ஸில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்மார்ட் ஷார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 28 டேப்லெட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இதில் 3 வந்து பார்ட்டிஷன் பண்ணி 3 லிக்விட் மாதிரி இருக்கும். அது எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஃபஸ்ட் ஒன் வந்து ஸ்டெயின் ரிமூவர். ஸோ உங்கள் துணியில் இருக்கிற அழுக்கு கரையெல்லாம் நீக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நீங்கள் வேறு சில லிக்விட்லாம் ஃப்ராக்னன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதுவும் இதுலேயே இருக்கும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கண்டிஷ்னர், அதாவது எந்த ஒரு துணியும் சீக்கிரம் நையாமல் இருக்கும் ஆர் அதை பிஞ்சு போகாமல் இருக்குங்கிறதுக்காக இந்த கண்டிஷ்னர் கொடுப்பாங்க. இது மூணும் சேர்ந்து இருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கம்மியான துணி யூஸ் பண்ணும்போது ஒரு டேப்லெட் எடுத்துக்கிட்டால் போதும். இல்லை நான் வாஷிங் மிஷின் ஃபுல்லாக போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் 2 எடுத்துக்கணும். இப்போ என்னன்னா நிறைய பக்கெட் ஃபுல்லாக துணி வச்சுருக்கேன். ஆனால் 2 ஷார்ட்ஸ் எடுத்து நான் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் துணியை வந்து ஃபுல்லாக டம்ப் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ எல்லா துணியும் இதில் போட்டுட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி என்ன ப்ரோக்ராம் செட் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் செட் பண்ணிவிட்டு வச்சிடலாம். வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. பட் ஒரே ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த டேப்லெட் மேலே போடுற துணி வந்து டார்க் கலர் துணியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா லைட் கலர் துணியாக இருக்கும் போது எனக்கு ஒரு சில துணியில் வந்து அந்த ப்ளூவோடைய லைட்டான ஒரு ஷேட் அதில் ஒட்டி இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி இதை துவைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணி வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும், லைக் நல்ல ஸ்மெல் இருக்கும். அண்ட் எப்படி சொல்கிறது, நல்ல கிளாத்தும் சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே, இது எதனால் பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் detergent பொறுத்த வரையும் அது ஒன்லி ஸ்டெயின் ரிமூவராக தான் இருக்குது. பட் இந்த ஸ்மார்ட் ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு conditioner and stain remover along with it ஒரு ஃப்ராக்னன்ஸ் ஆடடாகவும் இது இருக்குது. ஸோ நீங்கள் இதை
ஸோ இது வந்து ரொம்ப பட்ஜெட்டாகவே இருக்கும். அதனால தான் இதில் காஸ்ட் பெனிஃபிட் நிறைய இருக்குது. நீங்கள் லிக்விட் detergent use பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். Thank you.